திமுக வீட்டுக்குள்ளேயும் டிவிகே இருக்காங்க, அதிமுக வீட்டுக்குள்ளேயும் டிவிகே இருக்காங்க, பிஜேபி வீட்டுக்குள்ளேயும் டிவிகே இருக்காங்க, எல்லா கட்சி வீட்லயும் டிவி இருக்காங்க. மக்கள் எங்களோட இருக்கு. நீங்க உருவாக்க கூட்டணி எல்லாம் எப்படி இருக்குன்னா, உடம்பு இருக்கு, முகம் இல்ல. முகமும் மூளையும் இல்லாத எந்த உடலும் ஜஸ்ட் கோமா மாதிரி தான். இங்க இருக்கக்கூடிய எல்லா கூட்டணியும் மக்களோட இணைந்ததில்லை. நாங்கள் மக்களோட ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிறோம். தேர்தல்ல அதுக்கான பதில சொல்லுவோம். இப்ப நாங்க வந்து இத்தனை பர்சன்டேஜ் அத்தனை பர்சன்டேஜ், நீங்க வந்து இந்த அழுத்தத்துக்கு பயந்தீங்களா அந்த அழுத்தத்துக்கு பயந்தீங்களா, இந்த கற்பனை கதைகளுக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு எனக்கு டைம் இல்ல. எல்லாத்துக்கும் தேர்தலில் நாங்கள் பதில் சொல்லுவோம். மக்களுடைய செல்வாக்கு என்னன்னு தெரியும். ஒரு 6 டிஸ்ட்ரிக்ட் போகும்போதே மக்களுடைய வெள்ளத்தை வந்து தமிழக போலீசால வந்து ஹேண்டில் பண்ண முடியல. அந்த அளவிற்கு திருவாரூருடைய அந்த ஒரு கூட்டமே திமுக கழகத்தோட தோல்வி எங்கன்னு தெரிஞ்சிச்சு. இந்த வெற்றியை யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. எங்களோட தலைவரும் சரி, கட்சியும் சரி, யாருக்கும் அடிபணிந்ததா வரலாறும் கிடையாது, சரித்திரமும் கிடையாது. மக்கள் மாற்றத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் ஆவாரு, அதுதான் வரலாறு மாறும். நன்றி, வணக்கம்.
டிவிகேவுடைய தேர்தல் வாக்குறுதிகள்ல எப்ப எதிர்பார்க்கலாம், எப்ப அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு?
கூட்டணியில கட்சி வருது.
ஏன்னா
அதுக்கான கமிட்டி போட்டிருக்காரு. எல்லா கமிட்டி ரிப்போர்ட் தலைவர்கிட்ட போயிட்ட பிறகு தலைவர் அடுத்த 25 வருஷத்துக்கான ஒரு மேனிபெஸ்டோவை ரிலீஸ் பண்ணுவாரு. இங்க நிறைய பேர் வந்து ஒவ்வொரு திடீர்னு பிரஸ் ரிலீஸ் பண்ணி இத்தனை ரூபாய் தரோம், அத்தனை ரூபாய் தரோம், இது வந்து ஃப்ரீயா தரோம், இத்தனை வருஷம் கொடுக்காத லேப்டாப்லாம் இப்ப கொடுக்குறேன்னு சொல்றது, இது எல்லாம் தேர்தலுக்கு மக்களுக்கு தெரியும். எங்களுடைய தலைவர் சொல்றது எந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமோ அந்த வாக்குறுதியை சொல்லுவாரு, அதை நிறைவேற்றுவாரு. அவருடைய ஒவ்வொரு கையொப்பமும் அடுத்த தலைமுறையை உருவாக்கும். Thank you.
மீண்டும் பிரச்சாரம் எப்போ சார்?
கூடிய விரைவில்.
ஜனநாயகன் படத்தோட அழுத்தம் வந்து யார் கொடுக்குறான்னு நினைக்கிறீங்க? பாஜக அரசு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள்
அதாவது ஒன்னே ஒன்னு பதிவு பண்ணிக்கிறேன், சீக்கிரமா சில பேர் எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. திமுக வந்து பாஜகவோட மிகப்பெரிய எதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா திமுகவுடைய துணை முதலமைச்சராக கூடிய உதயநிதி அவர்களுடைய கம்பெனி, அதாவது தன்னுடைய மகன், அவர் சின்ன பையன் தான் இன்பநிதி, அது தெரியும். ஆனா அவருடைய படம் வந்து கரெக்டா பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். அதுல நடிச்சவங்க எல்லாம் பொங்கல் விழா போய் டெல்லியில கொண்டாடுவாங்க. ஆனா எங்க தலைவரோட படம் மட்டும் ரிலீஸ் ஆகாது. அப்ப அதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு நீங்களே பாத்துக்கோங்க.